அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, eighth pay commission eighth pay commission வந்தால் PGTRB salary எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும்? ஸோ இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இந்த காணொலி இப்போ நான் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வருகிற டி PGTRB நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா இப்போ இந்த எயித்து பே கமிஷனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஸோ PGTRB நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டு நீங்கள் வேலைக்கு வந்துட்டீங்கன்னா அடுத்த வருஷமே உங்களுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா இரு மடங்கு அதிகரா அதிகரிக்க ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ எயித்து பே கமிஷன் கண்டிப்பாக நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க தமிழ்நாட்டில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதாக பேச்சு இருக்குது. ஆனால் தமிழ்நா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக தான் உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஏன் நமக்கு salary எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ இருக்கிற பேசிக் எவ்வளோ இருக்குது, ஸோ அடுத்து நமக்கு salary increase ஆனால் எவ்வளோ பேசிக் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக இந்த காணொலியை பார்க்குறோம். இந்த காணொலி எதுக்காக நான் போடுறேன்னா உங்களுடைய மோட்டிவேஷனுக்காக. நம்ம இதை பார்த்து கண்டிப்பாக நாமளும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நம்மளுடைய take home salary eighth pay commission மூலயமா நாமளும் இவ்வளோ வாங்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த காணொலியை உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நமக்கு புரியும். அப்போ தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும். மறுபடியும் நம்ம நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு பூஸ்ட் ஆகும். ஓகே, ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியோடைய நம்மளுடைய பேசிக் பே எவ்வளோனா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். So thirty six thousand nine hundred நம்மளுடைய பேசிக் பே. இப்போ எயித்து பே கமிஷன் நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா மினிமம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இது கன்ஃபார்ம், மினிமம் கன்ஃபார்ம் இது. Maximum two point eight six. So maximum two point eight six வரைக்கும் நமக்கு என்ன ஆகும், நம்மளுடைய salary increase ஆகும். அப்போ நம்ம minimum one point five seven இருக்குது பார்த்தீங்களா, அது கன்ஃபார்ம் salary, அது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகியே ஆகும். அப்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன் நமக்கு இன்க்ரிமெண்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய பேசிக்கில் எவ்வளோ அதிகரிக்க ஆகும் பாருங்கள். ஸோ இதில் டீட்டெயிலாக கொடுத்துருங்க பாருங்கள். ஸோ பேசிக் பேல பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், அதில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன் நமக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய பேசிக் பே பாருங்கள் அப்படியே என்ன ஆகுதுன்னா டபுள் ஆகுது. So fifty seven thousand nine hundred and thirty three இதுதான் நம்மளுடைய பேசிக் பே. இது நம்ம கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து நம்ம கண்டிப்பாக வாங்க தான் போகிறோம். இன்னும் உங்களுக்கு நீங்கள் இந்த வாட்டி சேர்ந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வந்துடும். அப்போது ஒரு இன்க்ரிமெண்ட் வந்துச்சுன்னா இன்னும் உங்களுடைய பேசிக் பே மாறும். அப்போது உங்களுடைய salary பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆகும். இந்த அளவுக்கு salary நம்ம யாருங்க கொடுப்பா? ப்ரைவேட் ஸ்கூலில் கொடுத்துருவாங்களா? இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் கொடுத்துருவாங்களா? ஸோ அதனால் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க.
இதுதான் நமக்கு கரெக்டான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஒன்ஸ் ஒரு வாட்டி படிச்சுட்டு வேலை வாங்கிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா, நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம என்ன பண்ணலாம், அதை செய்யலாம். இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட்டோ இல்லை நமக்கு வேறு ஏதாவது நிகழ்ச்சியோ இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனோ இந்த மாரி காரியங்களை நம்ம அட்டன் பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணி படிக்கிற நேரத்தை நம்ம அதிகமாக்குங்க. ஸோ படிப்பு இதுதான். இந்த மூணு மாதம் நம்ம படித்தோன்னா அடுத்த முப்பது வருஷம் நம்மளுடைய சர்வீஸ் பார்த்திங்கன்னா மிக சந்தோஷமாக இருக்கும். நம்மளை நம்பி நம்மளுடைய குடும்பமும் இருக்குது, நம்ம குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒருத்தர் படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வேலை வாங்கிட்டீங்கன்னா உங்கள் மொத்தம் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம மற்றவங்களுக்கு உதவலாம். ஸோ நம்ம இந்த மாரி நம்ம வேலை வாங்கிட்டோம்னா நம்ம மட்டும் அதிக உயர மாட்டோம், நம்மளுடைய குடும்பத்துலேயும் நம்ம என்ன பண்ணுவோம், உயர்த்துவோம். ஸோ அவங்களுக்கும் நம்ம உதவுவோம் உதவுவோம் கண்டிப்பாக. இந்த அளவுக்கு நமக்கு சேலரி வந்துச்சுன்னா இந்த சேலரி மட்டும் நம்ம குடும்பத்துக்கு நம்ம பயன்படுத்துவோம், கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இதுவும் நமக்கு ஒரு காரணமாக இருக்கும் இந்த எக்ஸாம் நம்ம படித்து நல்ல மதிப்பெண் வாங்குறதுக்கு. ஸோ அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா two point eight six maximum பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் இவ்வளோ நம்ம கொடுக்க மாட்டாங்க. பட் மேக்ஸிமம் ஒன் லேக் வரைக்கும் நமக்கு பேசிக், வெறும் பேசிக் பே. இதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஏ ஆட் ஆகும், அதுக்கப்புறமா ஹெச்ஆர்ஏ ஆட் ஆகும், அதுக்கப்புறமா மெடிக்கல் அலவன்ஸ் ஆட் ஆகும். இதெல்லாம் ஆட் ஆகி தான் நமக்கு சேலரி வரும். அப்போது maximum two point eight six நமக்கு இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் நம்மளுடைய பேசிக் சேலரியே யாருங்க கொடுப்பான்? வெளிநாட்டுக்கு போனால் கூட நம்ம இவ்வளோ சம்பளம் நம்ம சம்பாதிக்க முடியாது. வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு நம்ம இது பண்ணால் கூட இவ்வளோ சம்பளம் நம்ம சம்பாதிக்க சம்பாதிக்க முடியாது. ஸோ தமிழ்நாட்டிலேயே நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி நல்ல சம்பளம் வாங்கலாம் இப்போ வருகிற ஆண்டில். ஸோ அதனால் இந்த டிஆர்பி எக்ஸாமை நீங்கள் லேசாக நினைக்காதீங்க. இந்த வீடியோ போடுறதுக்கு என்னுடைய காரணமே இதுதான். நீங்கள் லேசாக நினைக்கக்கூடாது. இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக மோட்டிவேட் ஆகி கண்டிப்பாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடணும். இனிமேல் நீங்கள் படிக்கலைன்னா கூட இந்த வீடியோ முடிஞ்ச உடனே கூட நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க, புத்தகத்தை எடுக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இதுதான் நமக்கு கரெக்டான நேரம். ஸோ பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்தில் நம்ம கரெக்டாக நம்ம பயன்படுத்தினா தான் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ அது உதாரணத்துக்கு நம்ம கொக்கு சொல்லுவோம். ஸோ கொக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும். அது எதுக்காக நிற்குதுன்னே நமக்கு தெரியாது. ஆனால் கரெக்டாக மீன் வரும்போது அப்படியே தட்டி தூக்கும் பார்த்தீங்களா? நம்ம அந்த மாதிரி கொக்கு மாதிரி இருக்கணும். ஸோ கண்டிப்பாக நம்ம இவ்வளோ நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கரெக்டாக இப்போ நமக்கு பிஜிடிஆர்பி வந்து மாட்டியிருக்கு. கரெக்டாக தட்டி தூக்குங்க. இதுதான் நமக்கு கரெக்டான நேரம். ஸோ இப்போ நம்ம இப்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் நம்ம பேசிக் இது வாங்கினா இது இருக்கும். இப்போ நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் மினிமமாக வச்சு பார்ப்போமே. நம்மளுடைய பேசிக்கு, அதுக்கப்புறமா டிஏ, அதுக்கப்புறமா ஹெச்ஆர்ஏசிசி இதெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா நெட் சேலரி மட்டும் நமக்கு ஒரு லட்சத்தி ஒரு லட்ச ரூபா அபவ், ஒன் லேக் அபவ் நம்ம வெறும் நெட் டேக் ஹோம் மட்டும் இவ்வளோ வாங்குவோம். டிடக்ஷன் இல்லாமல் டேக் ஹோம் மட்டும் நம்ம ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா டான்னு ஒரு லட்ச ரூபா நமக்கு கிரெடிட் ஆகும். ஸோ அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு மிக அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம சிறப்பாக ஆக்கலாம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் கிடையாது, நம்மளுடைய குடும்பமும் நம்ம சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் யாரெல்லாம் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ யாரெல்லாம் சேனலை லைக் பண்ணலையோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்கிறேன். எக்கனாமிக்ஸ் யாரெல்லாம் எக்கனாமிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ எக்கனாமிக் நோட்ஸ் என்கிட்ட முழுமையான நோட்ஸ் இருக்குது. மைக்ரோ சில நியூ சிலபஸ் கம்பேர் கம்பேர் பண்ணால் முழுமையான நோட்ஸ் என்கிட்ட இருக்குது. ஸோ அந்த நோட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். ஸோ டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் ரீதியாக நான் உங்களுக்கு நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவேன். அதுக்கப்புறமா எம்சிக்யூஸ் கொஸ்டின்ஸ், ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் என்ன பண்ணுறேன்னா டெலிகிராமில் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரீ டெலிகிராமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி ஃப்ரீ எம்சிக்யூஸ் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் விஷஸ். ஸோ யாரெல்லாம் பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் அட்வான்ஸ் விஷஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த வாட்டி பிஜிடிஆர்பி எக்ஸாம் பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க தான் போகிறீங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.